முடக்குவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. ஆனால் கரெக்டாக அவங்க வந்து முடக்குவாதத்துக்குரிய சிம்டம்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இங்கெல்லாம் கரெக்டாக வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஆமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பிளட் டெஸ்ட்லேயோ ஸ்கேன் ரிப்போர்ட்லேயோ நம்மளால் வந்து இது பண்ண முடியாது. முற்றிலும் வந்து புளியை வந்து தவிர்த்துட்டாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது தான். புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்த சோகையை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் ஸ்பைஸியாக உணவு வகைகள் எடுத்துக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நல்லா செரிமானமும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். முடக்குவாதம் இல்லை முடக்குவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. ஆனால் கரெக்டாக அவங்க வந்து முடக்குவாதத்துக்குரிய சிம்டம்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. இங்கெல்லாம் கரெக்டாக வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்குரிய உபாதைகள் எல்லாமே இருக்கிறது எல்லாத்தையும் அத்தனை உபாதைகளையும் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் வந்து நாங்கள் முடக்குவாதத்துக்குரிய சிகிச்சை முறைகள் தான் கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம பிளட் டெஸ்ட் வந்து நம்ம எடுத்து பார்க்க தேவையில்லை. திரும்ப திரும்ப நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்க தேவையில்லை. அவங்களுக்கு நார்மலாகவே அவங்களுக்கு வலி குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க க்யூர் ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நீங்கள் எத்தனை தடவை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கண்டுபிடிக்க முடியாது பிளட் டெஸ்ட்னால. ஏன்னா எப்பயுமே வந்து அந்த ஆர்ஏ ஃபேக்டர் எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். எல்லாமே அவங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். இஎஸ்ஆர், சிஆர்பி ப்ரோட்டீன் எல்லாமே அவங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த சிம்டம்ஸ் மட்டும் அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த இன்டைஜஸ்டட் கேஸ், அந்த ஆமம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஆமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பிளட் டெஸ்ட்லேயோ ஸ்கேன் ரிப்போர்ட்லேயோ நம்மளால் வந்து இது பண்ண முடியாது. எப்பயாவது நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப மட்டும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து தெரியும், பவல் கேஸ் வந்து லூப்ஸ்குள்ளெல்லாம் வந்து ஊடுருவி போயிருக்கு, நிறைய கேஸ் வந்து இருக்குது, அப்ஸ்கியூர்ட் கேஸ் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஸ்கேன் ரிப்போர்ட்ஸில் மட்டும் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ட்ரபிள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்போ அதை நம்ம ரிலீவ் பண்ணி விட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்க்கு கொடுக்கக்கூடிய மூலிகை ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சகர்ம வர்ம சிகிச்சை, கோலன் ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட், இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ அவங்களுக்கும் இந்த முடக்குவாத ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். இப்போ ஆர்ஏ ஃபேக்டர்லாம் இருந்தது அப்படின்னா டெய்லி கட்டாயம் வந்து வெயில் படுற மாதிரி நிற்கணும். வெயில் படுற மாதிரி நிற்கிறப்பே நம்மளுக்கு வந்து டைஜஷன் வந்து நல்லா ப்ராப்பராக நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு நல்லா காலையில் எந்திரிச்சோடனே நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னாலும் பெயின் அவங்களுக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். சில பேர் வந்து காலையில் எந்திரிக்கிறப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உப்பு கட்டி நல்லா ஒத்தனை கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னாலும் அந்த வீக்கம் வலி எல்லாமே நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த புளி, சாதாரணமாக நாட்டு புளி எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு பதிலாக அவங்க வந்து குடம் புளி அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முற்றிலும் வந்து புளியை வந்து தவிர்த்துட்டாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது தான். புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்த சோகையை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். இது கண்டினியூஸாக ரெகுலராக சில பேர் சாப்பிட்றவங்களுக்கும் அவங்களுக்கு பெயின் வந்து குறையாமல் இருக்கும். புளி வந்து அவாய்ட் பண்ணி பார்க்குறப்போ பெயின் வந்து நல்லா குறைஞ்சி அவங்களுக்கு வந்து காணப்படும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து புளிச்சு போன உணவுகள், நொதிச்சு போன உணவுகள், பாக்டீரியல் ஃபெர்மெண்டேஷனான உணவுகள், இது எல்லாத்தையும் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால ஏற்படக்கூடிய அந்த பெயின் வந்து முற்றிலும் நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்படின்னா என்ன அப்படின்னா மாவு எல்லாமே வந்து ஆட்டி வைப்பாங்க, இட்லி தோசை பண்ணி சாப்பிட்றதுக்காக ஆட்டி வைப்பாங்க. சில பேர் ஒரு நாள் ரெண்டு நாளில் அதை வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து நம்ம மாற்றி மாற்றிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அது நொதிச்சு போய் அதுக்குள்ளே ஃபுல்லாக பாக்டீரியல் ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கும். அதையும் வந்து அடிக்கடி அவங்க சாப்பிட்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வலிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி ரீஹீட் பண்ண உணவுகள், மொதல் நாள் சமைச்சு வச்ச சாப்பாடை வந்து அடுத்த நாள் வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி இருந்தாலும் அதில் வந்து கண்டிப்பாக பாக்டீரியாஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் பல லட்சக்கணக்கான பாக்டீரியாஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது நம்மளுக்கு உள்ளே போச்சு, குடலில் போய் அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னாலும் இந்த முடக்குவாத பிரச்சனையை வந்து தூண்டி விட்டு வலி குறையாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பைசியாக உணவு வகைகள் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்பைசியாக உணவு வகைகள் எடுத்துக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நல்லா செரிமானமும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வலியும் நம்மளுக்கு நல்லா குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி டெய்லி கொஞ்சம் ஒத்தனங்களும் கொடுத்துட்டு வந்தோம்னாலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ஜாயிண்ட்டுக்கு எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலியெல்லாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா போயிடும்.
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன்.
ம்.
வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்ப வலியெல்லாம்.
ஃபுல்லா குறைஞ்சிருச்சு, வலி நல்லா குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.